என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். ஆறுமுகத்தின் ஆரோக்கிய காலை யோகா வணக்கம். என்னிடம் வருபவர்களில் அது நலம் நாடி வருபவர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உடல் உழைப்பு உள்ளவர்களாக இருக்கலாம், வேறு விதமான பணிகளை செய்பவர்களாக இருக்கலாம். அவர்களெல்லாம் என்னிடம் சொல்லி சொல்லி ஆதங்கப்படுவது, சார் நான் எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் போத மாட்டேங்குது சார். இன்னும் சில பேர், எங்கள் வீட்டில் எல்லாமே சேர்ந்து சம்பாதிக்கிறேன் சார், அப்படியும் வர வருமானம் போத மாட்டேங்குது சார். தேவைகள் அதிகமாகிட்டே இருக்குது சார், ஆனால் வருமானம் அதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை சார். இதை போல ஆதங்க குரல்கள் இந்த ஆறுமுகத்தின் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்குது. அந்த ஒலித்து கொண்டே இருக்கும் அந்த ஆதங்க குரலுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்க வேண்டும் என்று இந்த ஆறுமுகம் நான் நீண்ட காலமாக சிந்தித்தேன். மற்றவர்களை வாழ வைத்து, அதிலும் நலமும் வளமுமாக வாழ வைத்து நாம் வாழ்வது தானே உண்மையான மகிழ்ச்சி, பெருமிதம், பெருமை. நாம் பிறந்ததின் நோக்கமே அதுதானே. ஆகவே அவர்களுக்காக நான் நீண்ட காலம் திட்டமிட்டேன். ஒரு அருமையான ஒரு யோசனை தோன்றியது. அந்த யோசனையில் உதித்த திட்டம்தான் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லப்போகும் அருமையான பணம் பெருக்கும் திட்டம் என்று கூட சொல்லலாம். ஒரே ஒரு முறை ரூபாய் ஆயிரம் நீங்கள் செலுத்தினால் போதும். அதாவது சிங்கிள் அமௌண்ட், சிங்கிள் பேமெண்ட். நூறு நாட்களில் அது பல மடங்காக உயர்ந்து ஒரு லட்சத்திற்கும் மேல் உங்கள் கரங்களில் தவழ்கிறது. இது எப்படி முடியும் அப்படின்னு நீங்கள் எல்லாம் கேட்குறது நல்லா புரியுது. அதுதான் அந்த சிந்தனையில் உதித்த திட்டம். அதாவது உழைப்பில் இரண்டு விதமான உழைப்புகள் இருக்கிறது. உடல் உழைப்பு ஒன்று, மூளை உழைப்பு ஒன்று. உடல் உழைப்பு நாம் முழுமையாக செலவிட்டாலும், நம்முடைய உடல் உழைப்பை முழுமையாக செலவிட்டாலும் ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் என்று எல்லை இருக்கிறது.
அளவுக்கு மீறி உழைத்தாலும் உடலால் உடல் நலன் பாதிக்கப்படும். அதற்கு பிறகு அந்த கொஞ்ச நஞ்சம் சம்பாதிக்கிறோமே, அது அனைத்தும் அந்த மருத்துவ செலவுகளுக்கு போய்விடும். இப்பொழுது எப்படி நாம் குடும்பத்தை நடத்துவது, நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வது, இதுதான் உடல் உழைப்பாளர்களின் ஒரு நிலை, பரிதாபமான நிலை என்று கூட வருத்தத்தோடு சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் மூளை உழைப்பு அப்படியல்ல. மூளையை நாம் பயன்படுத்த பயன்படுத்த தான் அதனுடைய வீரியம் அதிகரிக்கும், அது நன்கு வேலை செய்ய தொடங்கும், வருமானமும் அதிகரித்து கொண்டே வரும். எப்படி மூளையை உலகத்தில் இதுவரை ஒருவர் கூட முழுமையாக பயன்படுத்தியதில்லை, இதுதான் உண்மை. இந்த உண்மையை புரிந்து கொண்டால் நாம் நன்றாக வாழலாம். மூளையை அதிகமாக பயன்படுத்த வேண்டும். மூளை இல்லாதவன் மூளையில்தான், நன்றாக நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மூளை அனைவருக்கும் இருக்கிறது, அந்த மூளைக்குள் அறிவு இருக்கிறது. ஆனால் அந்த அறிவை சரியான விதத்தில் பயன்படுத்துவது தானே புத்திசாலித்தனம். அந்த புத்திசாலித்தனம் எத்தனை பேருக்கு இருக்கிறது? நான் உட்பட எத்தனையோ வாய்ப்புகளை தவற விட்டிருக்கிறோம், அதற்கு பிறகு ஏங்கியிருக்கிறோம். அதனால்தான் மற்றவர்களுக்காக நாம் சிந்தனை செய்யும்போது மிக நன்றாக மூளை நன்றாக வேலை செய்கிறது. நமக்காக என்று வரும்போது தடுத்து விடுகிறது. என்னை பொறுத்தவரை நான் சொல்கிறேன், எனக்காக என்று நான் சிந்திக்கும்போது அந்த அளவுக்கு மூளை வேலை செய்வதில்லை. மற்றவர்களுக்காக என்று சிந்திக்கும்போது ஆஹா, மூளையில் எவ்வளவு அபரிமிதமான யோசனைகள், சிந்தனைகள். அந்த சிந்தனையில் ஒன்றுதான் இந்த பணம் குவிக்கும் திட்டம். ஒரே ஒரு முறை நீங்கள் ஆயிரம் ரூபாய் செலுத்தினால் நூறு நாட்களில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமாக உங்களால் வருமானத்தை பெற முடிகிறது. இதற்கு திட்டத்தை வகுத்து தருபவன் தான் நான். மற்றபடி அந்த மூளை உழைப்பு, ஈடுபாடு, ஆர்வம் அது எல்லாமே உங்களுடையது தான். நீங்கள் தான் எல்லாமே செய்ய போகிறீர்கள். இது எப்படி விளக்கமாக சொல்லுங்களேன் என்று கேட்க தோன்றுகிறது அல்லவா? வீடியோவில் அளவுக்கு அதிகமாக பேசினாலும் நீங்கள் கேட்க தயாராக இல்லை. ஆகவே இவ்வளவுதான் வீடியோவின் மூலம் சொல்ல முடியும், காணொளி மூலம் சொல்ல முடியும். ஆகவே ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் மாதம் எட்டாம் நாள் நாம் பணத்தை எட்டும் நாள்.
அளவுக்கு அதிகமாக என்று இந்த காலத்திலே சொல்ல முடியாது. எவ்வளவு பணம் இருந்தாலும் அதன் தேவைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆகவே அந்த பணத்தை எட்டும் நாளான டிசம்பர் எட்டாம் நாள் காலை சரியாக பத்து மணி அளவில் நம்முடைய ஏகாம்பரநாதர் கோயில் நாலுகால் மண்டபம் அருகில் அமைந்துள்ள நாலுகால் மண்டபம் அருகிலே சிவசக்தி யோக சித்தாலயம், நமது சிவசக்தி யோக சித்தாலயம் அரிமா இலவச மருத்துவமனை சித்தர் அரங்கத்தில் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். நான் முழுமையாக விளக்கங்கள் சொல்கிறேன். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை அவ்வப்போது நீக்குகிறேன். நீங்கள் விளக்கங்களை பெற்று உங்களுக்கு பிடித்திரு.